நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யாராவது எனக்கு என்னதாவது பண்ணிட்டாங்களா? எனக்கு ஏன் இப்படி அடிக்கடி சுகவீனமா மாறுது? எனக்கு ஏன் இப்படி ஒரு பலவீனம் வருது? எனக்கு ஏன் அடிக்கடி வர நிறைய இழப்புகள் வருது? ஏன் எனக்கு சில காரியங்கள் நடக்க மாட்டேங்குது? யாரோ எனக்கு பின்னாடி இருந்து ஏதோ பண்றாங்கங்க அப்படின்னு ஒரு பெரிய பயத்தோடு கூட இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம், ஆமீன், 10வது வார்த்தையினுடைய கடைசி பகுதியை நான் இப்படி வாசிக்கிறேன் பாருங்கள். இப்படி அநேக தரம் தன்னை காத்து கொண்டான். இந்த வேத வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சீரிய ராஜா என்ன பண்றான்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யுத்தங்களை செய்வதற்காக தன்னுடைய ரகசிய அறையிலிருந்து அவன் நிறைய திட்டங்களை போடுறான். இந்த திட்டங்களை போட்ட உடனே இதை தேவன் என்ன செய்றாருன்னா, எலியாவுடைய காதுக்கு கர்த்தர் கொண்டு வர்றார். தரிசனத்தின் மூலமா சொல்லி, எப்பா எப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்கு, அதை ராஜாவுக்கு சொல்லிடு, இஸ்ரவேல் ராஜாவுக்கு சொல்லிடுன்னு சொல்லி அவரை என்ன செய்யறாரு, எச்சரிக்கைப்படுத்துறாரு. உடனே இந்த ராஜாவை என்ன செய்யறாருன்னா, தீர்க்கதரிசி என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்டுதான் அநேக தரம் தன்னை காத்து கொண்டார் என்று நாம் வாசிச்சோம். அப்படின்னா இன்னைக்கு என்ன கர்த்தர் சொல்ல வராருன்னா, உங்களுக்குரிய ரகசியமான காரியங்களை உங்கள் சத்துருக்கள் சதி திட்டங்களை போட்டாலும் அவைகளை தேவன் வாய்க்காதபடிக்கு அவைகளிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படி என்றால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இதுவரையிலும் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, ஏன் தேவன் எனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை? அது உங்களுக்கு தேவையில்லை, அதை அவர் பார்த்து கொள்வார் என்பதற்காகவே அதை அவர் மறைவாகவே வைத்திருக்கிறார். மறைவானது கர்த்தருக்குரியது. தேவையில்லாத காரியங்களை குறிச்சு, விடை கிடைக்காத காரியங்களை குறிச்சு குழப்பாதீங்க, குழம்பாதீங்க, மனசுல போட்டு கவலைப்படாதீங்க, தேவையில்லாத டென்ஷன்ஸ் வேண்டாம். அமைதியா தேவனுடைய சமூகத்துல தேவன் எனக்கு இந்த காரியத்தை வைத்திருக்கிறாரா, தேவன் இந்த பாதையில நடத்துகிறாரா, என்னை தேவன் இப்படிப்பட்ட காரியத்தில இருக்க வைத்திருக்கிறாரா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு சில காரியங்களுக்கு விட வேண்டும் என்றால் எனக்கு விட கொடுத்தாதான் நான் சரியாவேன்னு அவருக்கு தெரியும். ஆகையால் அதை பரிசுத்த ஆவியார் மூலமா கொடுப்பார். அதனால எனக்கு கிடைக்காத கேள்விகளுக்கு பதிலை குறித்து நான் கவலைப்பட வேண்டாம். எனக்கு ஒரு பெரிய ஆபத்து வருதா, அதுல இருந்து காப்பாற்ற அவர் என்னோடு இருக்கிறார். சில விஷயங்களை எனக்கு தெரியாமையே அவர் செய்கிறார். சில விஷயங்களை நான் கேட்காமே அவர் எனக்கு தாரார். சில விஷயங்களை எனக்கு தெரியாமே அவர் தடுத்து நிறுத்துறார். அதே போல மறைவானதை குறித்து கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்டது போல உங்களுக்கு பல காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். இந்த பாதையில போகாத, உனக்கு ஆபத்து இருக்குது, இந்த விஷயத்தை செய்யாத, உனக்கு பிரச்சனை இருக்குது, இவங்க வீட்டுக்கு போகாத, பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி பல காரியங்களை குறித்து தேவன் எச்சரிக்கும் பொழுது அந்த வார்த்தையை நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது அநேக பிரச்சனை இருந்து நம்ம வெளியே வர முடியும். இன்னைக்கு பரிசுத்த ஆவியுடைய சத்தத்தை கேளுங்க. எங்க போகக்கூடாதுங்கிறாரோ போகாதீங்க, எதை செய்யக்கூடாதுங்கிறாரோ செய்யாதீங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எல்லாவற்றும் ஆபத்திலிருந்தும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து இன்னைக்கு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you.